This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store as App Store. Buymote E-Shopping. Click below link and install application. கிரகணங்கள் நிகழும் போது வெளியில் செல்லக் கூடாது. வெறும் கண்களால் கிரகணத்தை பார்க்கக் கூடாது. கிரகணங்களின் நேரத்தில் சாப்பிடக் கூடாது. பல விதிமுறைகள் சொல்லப்படுவது உண்டு. இந்த கிரகண நேரத்தில் பலரின் வாழ்வில் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு ஆம் ஆண்டில் சந்திரனும் மற்றும் சூரிய கிரகணங்கள் எப்போது நிகழ உள்ளது, மொத்தம் எத்தனை கிரகணங்கள் எந்தெந்த மாதங்களில் நிகழ உள்ளது என்பதை தெரிந்து கொண்டு அந்த நாட்களில் கோவில் போன்ற இடங்களில் செல்ல திட்டங்களை மாற்றி அமைக்கலாம். கிரகணம் என்பது இயற்கையாக நிகழும் வானில் நிகழ்வது தான் என்றாலும் இது மனிதர்களின் வாழ்வில் குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும் இருக்கிறது என ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறது. பொதுவாக சூரியன் அல்லது சந்திரன் நிழல் பூமியில் மீது படும் போது ஏற்படும் நிகழ்வை கிரகணம் என்கிறோம். வருடத்திற்கு நாலு அல்லது அஞ்சு கிரகணங்கள் ஏற்படும். முழு கிரகணமும் பகுதி கிரகணமும் என ரெண்டு வகையான கிரகணங்கள் சொல்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு ஆம் ஆண்டில் எத்தனை கிரகணங்கள் நாட்கள் முதல் கிரகணம் என்பது எப்போது உருவாகும்? கிரகண நேரம் மிகவும் சக்தி வாய்ந்தது என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்த நேரத்தில் கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கும். இது தெய்வங்கள் தங்களின் சக்தியை புதுப்பித்துக் கொள்வதற்கான நேரம் என்பதால் அப்போது வெளிப்படும் கதிர்வெளிச்சங்கள் மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதால் கோவில்கள் மூடப்பட்டிருக்கும். கிரகண நேரத்தின் போது எதுவும் செய்யக்கூடாது என்பார்கள். கிரகண நேரத்தில் உணவு தண்ணீர் உண்ணாமல் இறை சிந்தனையுடன் இருந்து மந்திர ஜபம் செய்ய வேண்டும். கிரகண நேரத்தில் செய்யப்படும் மந்திர ஜபம் லட்சம் மடங்கு பலன் தரக்கூடியது என ஆன்மிகத்தில் சொல்கிறது. இவ்வளவு சக்தி வாய்ந்த கிரகண நேரம் இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நான்கு முறை நிகழ உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் மொத்தமாக ரெண்டு சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம் என நான்கு கிரகணங்கள் நிகழ உள்ளது. இவற்றில் சந்திர கிரகணம் மட்டுமே முழுமையானதாக நிகழ உள்ளது. சூரிய கிரகணங்கள் இரண்டுமே பகுதி நேர கிரகணங்களாக தான் நிகழ உள்ளது. இந்த நாட்களில் ஒரே ஒரு கிரகணத்தை மட்டுமே இந்தியாவில் காண முடியும். மற்ற மூன்று கிரகணங்களையும் காண முடியாது என வானியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் முதல் கிரகணமாக நிகழ உள்ளது சந்திர கிரகணம் தான். முதல் கிரகணமாக மார்ச் பதினாலாம் தேதி நிகழ உள்ளது. முழு முழு சந்திர கிரகணமாக உருவாக உள்ள இந்த கிரகணம் இந்தியா நேரப்படி காலை பத்து முப்பத்தொன்பது மணிக்கு துவங்கி பகல் ரெண்டு பதினெட்டு வரை நீடிக்க உள்ளது. இந்தியாவின் பகல் நேரத்தில் நிகழ்வதால் இந்த கிரகணத்தை நம்மளால் காண முடியாது. அதே சமயம் வட அமெரிக்காவில் இந்த கிரகணத்தை காண முடியும். இரண்டாவது சந்திர கிரகணமும் முழு முழு நேர கிரகணமாக நிகழ உள்ளது. செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணி துவங்கி செப்டம்பர் எட்டு ஆறாம் தேதி அதிகாலையில் ஒன்று இருபத்தாறு மணி வரை நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகணத்தை மட்டுமே இந்தியாவை உள்ளிட்ட ஆசியா நாடுகள் அனைத்தையும் காண முடியும். இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. பகுதி நேர சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த கிரகணத்தை பகல் ரெண்டு இருபது மணி துவங்கி மாலை ஆறு பதிமூணு வரை நிகழ உள்ளது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. வட அமெரிக்காவில் மட்டுமே காண முடியும். இரண்டாவது சூரிய கிரகணமும் பகுதி நேரமாக உருவாக உள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஆம் தேதி இரவு பத்து ஐம்பத்தொன்பது மணிக்கு வரை நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. அதே சமயம் நியூ நியூசிலாந்து மட்டுமே காண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.